நமஸ்காரம். இன்றைக்கி கேகே பிராண்டோட பஞ்சகவ்ய விளக்கு எப்படி ஏற்றுறது அப்படிங்கிற வீடியோ எல்லாரும் கேட்டதுனால இந்த டெடிகேட்டட் வீடியோ வந்து போடுறேன். இந்த விளக்கை நான் இன்றைக்கி நெய் வச்சு ஏற்ற போகிறேன். நெய்யோடு சேர்ந்து ஏற்றும் போது இன்னும் வாசனை அதிகமாக இருக்கும். இதில் ஹோம திரவியங்கள்லாம் இருக்கிறதுனால ஹோமம் பண்ண பலன் வந்து கிடைக்கும். இந்த விளக்கை வந்து பார்த்திங்கன்னா ஒரு தட்டில் மஞ்சள் குங்குமம் வச்சு நான் ரெண்டு விளக்கு சேர்த்தா மாதிரி ஏற்றுறது வந்து வழக்கம். அதனால் நான் ரெண்டு விளக்கு ஏற்றுறேன். இதில் சந்தனம் குங்குமமோ மஞ்சள் குங்குமமோ இட்டுட்டு திரியை வந்து நல்லா நீளமாக திரித்து வந்து நம்ம வச்சுக்கணும். இதில் வந்து நெய்யை வந்து முதல்ல ஊற்றிட்டு அதுக்கப்புறம் திரியை வந்து நெய்யில் வந்து முக்கினதுக்கப்புறமா நல்லா திரித்து திரியை நம்ம ஏற்றும் போது அகல் வந்து நின்று கடைசி வரைக்கும் எரியும். இந்த அகல் விளக்கு ஃபுல்லுமே எரிஞ்சு சாம்பல் ஆகும். அந்த சாம்பலை வந்து பார்த்திங்கன்னா நம்ம விபூதியோடு கலந்து நம்ம தினமுமே இட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா கூட இதை வந்து பூச்செடிக்கு போடும்போது இன்னும் உரமாகும். ரொம்ப ரொம்ப அருமையான ஒரு ப்ராடக்ட் இது.